இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் தலைவருமான PK Sekar Babu ஆய்வு மேற்கொண்டார். திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி மண்டலம் 6 வார்டு 75 அயனாவரம் மேடவாக்கம் டேங்க் ரோடு 2வது தெருவில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து புதியதாக பூங்கா அமைப்பதற்கான பணிகள் துவக்க விழா. திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி மண்டலம் 6 வார்டு 74 இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்படும் அருள்மிகு சேமாத்தம்மன் கோவில் மண்டபம் கட்டுமான பணி ஆய்வு. கொளத்தூர் GKAM colony Jambulingam சாலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் கட்டப்பட்டு வரும் சமுதாய நலக்கூடம் ஆய்வு. கொளத்தூர் பேப்பர் மில்ஸ் சாலையில் ராஜா தோட்டம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் அருகில் மாநகராட்சி சார்பில் கட்டப்பட்டு வரும் ராஜா தோட்டம் பல்நோக்கு மையம் ஆய்வு. கொளத்தூர் பேப்பர் மில் சாலையில் CMDA சார்பில் கட்டப்பட்டு வரும் புதிய நவீன சந்தை ஆய்வு. கொளத்தூர் பேப்பர் மில் சாலையில் CMD சார்பில் கட்டப்பட்டு வரும் புதிய வட்டாட்சியர் அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகம், பகிர்ந்த பணியிட மையம் எனப்படும் மக்கள் சேவை மையம் ஆய்வு. அனைத்து இடத்தையும் ஆய்வு மேற்கொண்டார். இதில் சென்னை மாநகர மேயர் ஆர். பிரியா அவர்களும் கொளத்தூர் தொகுதியில் உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பகுதி செயலாளர்கள், வட்டச் செயலாளர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். சென்னை மாவட்ட செய்திகள் எம். யாசர் அலி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.